ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, என்னோட என் என்னுடைய சப்ஸ்கிரைப் தான் இந்த பார்சல் அனுப்பி விட்ருக்காங்க. என்ன இருக்குன்னு பார்ப்போம். அவங்க வந்து சேனல் வச்சுருக்காங்க, கண்ணம்மா பிளாக்ஸ்னு ஒரு சேனல் வச்சுருக்காங்க. தேனியில் இருக்காங்க. அனுப்பியிருக்காங்க. கண்ணம்மாஸ் மசாலா வாங்கியதற்கு மிக்க நன்றிகள். Raji Siva kitchen அவர்களுக்கு நன்றிமா, தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் என எழுதி அனுப்பியிருக்காங்க. அவங்க என்ன அனுப்பியிருக்காங்கன்னா, மாங்காய் வத்தல் அனுப்பி விட்ருக்காங்க. இதை இதை குழம்பு சாம்பார் வைக்கும்போது போட்டுக்கோ அப்படின்ட்டு இருக்காங்க. அடுத்ததா அடுத்ததா முருங்கைக்காய் முருங்கைக்காய் வந்து காய வச்சு கொடுத்துருக்காங்க. சாம்பாருக்கு போட சொல்லி, என்ன குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு போடுங்க அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. இதுவும் ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்காங்க. நான் வந்து சமையல் வச்சு சாப்பாடு பண்ணி கொடுக்குறதுனால எனக்கு அனுப்பி விட்ருக்காங்க. இது வந்து முருங்கைக்காய் பொடி, இதுவும் கொடுத்துருக்காங்க. சாப்பிட்டு பாருங்க, குழம்புகளுக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி இதுவும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததா அது என்ன கிழங்கு, என்ன கிழங்கு இது? இஞ்சியா? இஞ்சியா? ஆ, சேப்பக்கிழங்கா? நான் பிறவாட்டி ஃபோன் பண்ணி அவங்கக்கிட்ட விசாரிக்கேன். கிழங்கு பார்க்கவே செம்மையா இருக்கு, சூப்பராக இருக்கு. அவிச்சு சாப்பிட்றதுன்னு நினைக்கிறேன். அடுத்ததா உளுந்த மாவு கஞ்சி கொடுத்துருங்க. கஞ்சி க உளுந்த மாவு கஞ்சி, கஞ்சி பவுடருன்னு போட்டிருக்கு. இதை என் மகளுக்கு வந்து காய்ச்சி கொடுக்க சொன்னாங்க. ஒரு நாள் விட்டு விட்டு கொடுங்க, இல்லைன்னு டெய்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உளுந்த மாவு கஞ்சி, கஞ்சி பவுடர். இதுவும் உளுந்த மாவு கஞ்சி பவுடர் தான் போட்டிருக்காங்க. ரெண்டு பாக்கெட் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நெய் கொடுத்து விட்டுருக்காங்க. நெய்யும் அரை லிட்டர் கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போ நான் சாப்பா சமையல் செஞ்சு கம்மியான விலையில எல்லாருக்கும் கொடுக்கின்றதுனால அவங்க வந்து அனுப்பியிருக்காங்க. இது வந்து மசாலா பொடி, ரெண்டுமே மசாலா பொடி அனுப்பியிருக்காங்க. இதுவும் மசாலா பொடி தான், இல்லை மஞ்சள் பொடி. இது மஞ்சள் பொடின்னு போட்டிருக்கு. மஞ்சள் பொடி அனுப்பியிருக்காங்க. இது வந்து வத்தல் பொடி, மிளகாத்தூள். திறக்கும் போதே வாசமா இருக்கு பொடி எல்லாமே. இதுலலாம் இது வந்து மஞ்சள் பொடி நிறைய கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றிக்கா. இது வந்து மட்டன் மசாலா, இது வந்து மட்டன் மசாலா கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக நான் சிக்கன் குழம்பு தான் அதிகமாக வைப்பேக்கா. சரி, நீங்கள் கொடுத்ததுக்கா போட்டு வைப்போம் மட்டன் மசாலா. அடுத்தது அவங்க தோட்டத்தில் காய்ச்ச மாங்காய். மாங்காய் முத முதல்ல கொடுத்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கொடுக்கும்போது முத முதல்ல அனுப்பியிருக்காங்க. அதனால இதை இருக்கிறத வீட்டில் இருக்கிறத கொடுத்து விட்றேன் அப்படின்னாங்க. மாங்காய் நல்லா இருக்கா? ரெண்டு நாள் ஆச்சுனாங்க. நல்லாதாக்கா இருக்கு, நல்லா கல் மாதிரி இருக்கு.
அதுக்கப்புறமேட்டிக்கு அடுத்ததாக மாங்காய் பறித்து தோட்டத்துலேருந்து பறித்து நிறைய அனுப்பி விட்றேன்னு இருக்காங்க பார்சலில். எங்களுக்கு இன்னைக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை சாயங்காலம் இந்த கொரியரை வாங்கிட்டோக்கா. கண்ணம்மா விலாசக்கா ரொம்ப நன்றி. ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. என் வீடியோவை ரெகுலராக பார்க்குறீங்க, பார்த்துட்டு நான் செய்கிற சமையல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பேருக்கு எப்படி சாப்பாடெலாம் செய்கிறீங்க பரவாயில்லன்னுலாம் சொன்னீங்க. அதுக்கும் ஒரு சந்தோஷம். ரொம்ப நன்றிக்கா எங்களுக்கு உதவி செஞ்சதுக்கு. ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.